இருக்கும்போது இந்த ஜனங்கள்லாம் இப்படி நிறைய பாவம் செஞ்சாங்களாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் பயங்கரமா கோவப்பட்டுக்கிட்டு, கீழ்ப்படியாம சண்டை போட்டுக்கிட்டு, பொய் சொல்லி திருடி, அப்படி அவங்க வந்து ஏசப்பாக்கு பிரியமாவே இல்லாம வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம். சரியா? அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஏசப்பா யாரை கூப்பிட்டாங்களாம்? ஆமா, நோவா தாத்தாவை கூப்பிட்டாங்களாம். நோவா நோவா இங்க வா, நான் உனக்கு ஒண்ணு சொல்ல போறேன், கவனமா கேட்கணும் சரியா அப்படின்னு சொன்னாங்களாம். அப்ப என்ன சொல்லுங்க ஏசப்பா, நான் என்ன செய்யணும்? இதுவரையும் நீங்க சொன்ன மாதிரிலாம் என்ன பண்ணேன், நான் நடந்துக்கிட்டேன், செஞ்சேன். இப்போ நான் என்ன பண்றேன், நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் என்ன பண்றேன், அப்படியே கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்ப சொன்னாங்களாம், ஏசப்பா இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஜனங்களும் என்ன பண்றாங்க, ரொம்ப தப்பு பண்றாங்க, பாவத்தின் மேல பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, யாருமே என் வார்த்தைக்கு என்ன பண்றது இல்ல, கீழ்ப்படியவே இல்லை. அதனால நீ என்ன பண்ணு, நான் வந்து இந்த உலகத்துல மழையை அனுப்ப போறேன். என்ன அனுப்ப போறேன்? ஆமா, மழை ரொம்ப அதிகமா பெஞ்சதுன்னா என்னமா வரும்? என்ன வரும்? வெள்ளம் வரும். வெள்ளமே அப்படி பெருகிட்டே இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? புயல் வரும். நம்மளாம் அவ்வளவுதானே பார்த்துருக்கோம். அப்ப ஏசப்பா சொன்னாங்களாம், இந்த ஜனங்கள்லாம் எப்படி இருக்காங்க, ரொம்ப பாவம் பண்ற ஜனங்களா இருக்காங்க. நான் என்ன பண்றேன், உன்னையும் உன் குடும்பத்தையும் என்ன பண்றேன், காப்பாத்துறேன். நீ எப்படி இருக்க, என் முன்னாடி நல்லவனா இருக்கிற, நான் சொல்றதெல்லாம் செய்யற, அதனால நான் என்ன பண்றேன், உன்னை மட்டும் உன் குடும்பத்தை மட்டும் காப்பாத்துறேன். மத்த எல்லாரையும் நான் என்ன பண்ண போறேன், அழிக்க போறேன். என்ன பண்ண போறேன்? ஆமா, அழிக்க போறேன். என்னது, அந்த மழை வந்து பெஞ்சி அதிகமாகி வெள்ளம்லாம் வந்து என்ன ஆயிரும், பூமியில இருக்கிற எல்லாருமே என்ன பண்ண போறாங்க, செத்து போறாங்க. நான் உண்டாக்குன எல்லா பறவை, நான் உண்டாக்குன பறவைகள், மிருகங்கள், அப்புறம் ஊர்ந்து போகும்ல ஊரும் பிராணிகள், எல்லாருமே என்ன பண்றாங்க, தப்பு பண்றாங்க. ஸோ நான் என்ன பண்ண போறேன், பூமியை அழிக்க போறேன். ஆனா நான் யாரை காப்பாத்த போறேன், நோவாவையும் உன்னுடைய குடும்பத்தையும் காப்பாத்த போறேன். சரி, எப்படி காப்பாத்த போறேன் அப்படின்னு சொல்றப்போ நோவா தாத்தாட்ட சொன்னாங்களாம், நீ என்ன பண்ணு, ஒரு போட் ரெடி பண்ணு. என்ன ரெடி பண்ணு? ஆமா, அந்த போட் எவ்வளவு அளவுல சொன்னாங்க, பாட்டு பாடணும்ல. நீளம் எவ்வளவு இருக்கணும், 300 முழம். அகலம், உயரம், ஆமா, இந்த அளவுல நீ என்ன பண்ணணும், ஒரு போட்டு செய்யணும். நீ உன் பசங்க எல்லாரும் உங்க குடும்பத்துல உள்ளவங்களாம் சேர்ந்து என்ன பண்ணுங்க, அந்த மாதிரி ஒரு போட் செய்யுங்க. செஞ்ச பிறகு நீ எல்லாம் முடிச்ச பிறகு நான் என்ன பண்ணுவேன், பூமியின் மேல மழையை வர பண்ணிடுவேன், எல்லாம் அழிய போகுது. ஸோ நீ என்ன பண்ணு, நீ முதல்ல போய் என்ன பண்ணு, ஒரு போட் ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரியா? அந்த போட்டோட அளவுலாம் சொல்லிட்டாங்க. உடனே நோவா தாத்தா என்ன பண்ணாங்க, அவங்க பசங்களை கூப்பிட்டாங்க. அவங்க எத்தனை பசங்க சொன்ன?
3 பசங்களோட பேர் தெரியுமா உங்களுக்கு? சூப்பரா இருக்கும், சொல்லட்டா? சேம், காம், யாப்பேத். என்னது? சூர்யா. மூணு பசங்க சொன்னோம்ல, 3 பசங்க யாரெல்லாம்? Shem, Ham, Japheth. Shem, Ham, Japheth. சரியா? இது 3 யாரோட பசங்க? ஆமா, நோவா தாத்தாவோட பசங்க. சரி, இப்ப என்ன பண்ணிட்டாங்க? இந்த பேழையை யாரு செய்ய ஆரம்பிச்சிட்டா? நோவா தாத்தா அவங்க பசங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க? செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. சரியா? ஓகே, அந்த பேழையை கொஞ்சம் நம்ம பார்க்கலாமா? நோவா தாத்தா என்ன பண்ணாங்க? ஏசப்பா சொன்ன மாதிரி இப்படி ஒரு என்ன பண்ணாங்க, இப்படி ஒரு என்ன பண்ணிட்டாங்க, போட்டை செஞ்சுட்டாங்க. சரியா? செஞ்சுட்டு அங்க இருந்தாங்கல்ல, அந்த உலகத்துல மற்ற ஜனங்கள்லாம் இருந்தாங்கல்ல, அவங்கள்ட்டெல்லாம் போய் சொன்னாங்க, ஏய் நீங்கெல்லாம் தப்பு பண்ணாதீங்க, ஏசப்பா என்னை கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, என்ன வரப்போகுதான், வெள்ளம் பயங்கரமா மழை பெஞ்சி அது வெள்ளமா மாறி ரொம்ப பெரு வெள்ளமா மாறி இந்த உலகமே என்ன பண்ண போகுது, அழிய போகுது. அதுக்காக தான் என்ன என்ன செய்ய சொல்லியிருக்காங்க, இந்த பேழை செய்ய சொல்லியிருக்காங்க, போட் செய்ய சொல்லியிருக்காங்க. உங்க எல்லாருக்கும் இதுல இடம் இருக்கும், நீங்க எல்லாரும் என்ன பண்ணிருங்க, இங்க இந்த பேழைக்குள்ள வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நோவா தாத்தா என்ன சொன்னாங்களாம், அங்க வாழ்ந்துட்டு இருந்த ஜனங்க கிட்ட எல்லாம் என்ன பண்ணாங்களாம், போய் சொன்னாங்களாம், ஏய் வந்துருங்க, உள்ள வந்துருங்க, ப்ளீஸ், யாரும் என்ன பண்ணிடாதீங்க, செத்து போயிடாதீங்க, அதனால தயவு செய்து வந்துருங்க அப்படின்னு சொன்னோனே இந்த ஜனங்கள்லாம் என்ன பண்ணாங்க தெரியுமா, சிரிச்சாங்களாம். எனக்கு எதுக்கு சிரிச்சாங்களா? இங்க இவ என்ன சொல்றா, வானத்துல இருந்து ஏதோ தண்ணி வருமா, மழை பெய்யுமா, அது வெள்ளமா மாறுமா, நாங்களாம் செத்து போயிருவோமா, இதெல்லாம் என்னது சரியான பைத்தியக்காரத்தனம். இது போய் இந்த நோவாக்கு என்ன ஆயிட்டு, பைத்தியம் பிடிச்சிருச்சு. அவன் கூட சேர்த்து அவங்க பிள்ளைங்களுக்கும் என்ன ஆயிடுச்சு? ஆமா பாருங்க, அவங்க சொல்றாருன்னு சொல்லிட்டு இந்த கட்டைய மரத்தெல்லாம் தூக்கிட்டு போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த போட்டை செஞ்சிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்களாம், எல்லாரும் என்ன பண்ணாங்களாம், கிண்டல் பண்ணாங்களாம் நோவா தாத்தாவை. சரியா? யாருமே என்ன பண்ணலையா, நோவா தாத்தாவோட பேச்ச கேட்கவே இல்லையாம். அப்புறம் ஏசப்பா சொன்னாங்களாம், போட்டு மட்டும் ரெடி பண்ணிட்டா போதுமா, உள்ள என்ன பண்ணணும், நீ வந்து உனக்கு என்னெல்லாம் தேவையான சாப்பாடு ஐட்டம் வேணுமோ எல்லாத்தையும் என்ன பண்ணிரு, எடுத்துட்டு போயிடு, உள்ள கொண்டு போய் என்ன பண்ணிரு, ஸ்டோர் பண்ணி வச்சிரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அது மட்டும் சொல்லலையாம், அடுத்து ஒன்று சொன்னாங்களாம், இந்த பூமியில இருக்கிற எல்லா மிருக ஜீவன்கள், பறவைகள், அப்புறம் ஊறி பூந்து போகல அந்த ஊரும் பிராணிகள் எல்லாத்துலயும் ஒவ்வொரு ஜோடி. ஒவ்வொரு ஜோடினா என்னது, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும். சரியா? அதை என்ன பண்ணுக்கோ, நீ எடுத்து வச்சுக்கோ. உன்கிட்ட என்ன பண்ணிரு, இந்த பேழைக்குள்ள நீ என்ன பண்ணிடணும், கூட்டிட்டு வந்துடணும். அது எல்லாமே என்ன பண்ணும், உன்னைய தேடி இந்த பேழைக்குள்ள என்ன பண்ணிரும், வந்துரும். நான் கொண்டு வந்துருவேன். அதனால நீ அதுக்கும் சேர்த்து என்ன பண்ணணும், சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுக்கணும் ரெடியா அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். உடனே நோவா தாத்தா என்ன பண்ணாங்களாம், எல்லாத்தையும் என்ன பண்ணாங்களாம், கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு, அப்புறம் அந்த மிருக ஜீவன்களுக்கு, அப்புறம் அந்த பறவைகளுக்கு, அதுக்கெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சாப்பாடு சாப்பிடும்ல, அதுக்கு தேவையான எல்லாத்தையும் யார் உள்ள எடுத்து வச்சுக்கிட்டாங்களாம், நோவா தாத்தமும் அவங்களுடைய குடும்பமும் என்ன பண்ணிட்டாங்களாம், எடுத்து வச்சுக்கிட்டாங்களாம். சரி, ஓகே. இப்போ என்னென்ன அனிமல்ஸ்லாம் உள்ள போச்சுன்னு பார்க்கலாமா? வரப்போகுது. சரியா? இது என்னதுமா? யானை. சரியா? யானை ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுது, உள்ள போயிருது. சரியா? ஓகே. யானை சவுண்டு கொடுக்க தெரியுமா உங்களுக்கு? சொல்லுங்க. இப்படிதான் சவுண்டு கொடுக்குமா யானை? சரி, ஓகே. அடுத்து என்ன வருது? அடுத்து என்ன இருக்குங்க? இது என்னது? ஆமா, ஒரு ஆண் சிங்கமும் ஒரு பெண் சிங்கமும். இது எப்படிமா சவுண்டு கொடுக்கும்? அடேங்கப்பா. சரி. அடுத்து இது என்னது? ரொம்ப ஃபேமஸானது. கொரிலா. இது என்ன பண்ணுது? இதுவும் உள்ள போயிருது. சரியா? ஓகே. அடுத்து என்ன வருது? ஆமா, ஜிராஃபி என்ன பண்ணுது? உள்ள வருது. சரியா? ஓகே, ஜிராஃபி உள்ள போயிடு அப்படின்னு சொல்லி போயாச்சு. அடுத்து என்ன வருது? ஒரு பறவை வருது. என்ன வருது? பறவை வருது. சரியா? இந்த பறவை என்ன பண்ணுது? உள்ள போயிடு அப்படின்னு சொல்லி, ஏ உன்னோட ரூமுக்கு என்ன பண்ணிடு, நீ போயிடு அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அடுத்து என்ன வருது? மாடு. என்ன வருது? ஆமா, பசு மாடும் இன்னொன்னு என்னது? காளை மாடு. நான் அப்படி சொல்லுவேன், ஏறு மாடா? சரி, ஓகே. இப்போ நீ என்ன பண்ணிரு, நீயும் உள்ள போயிடு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, அனுப்பிச்சிட்டாங்க. ரைட். அடுத்து என்ன வருது? என்ன வருது? இது என்னதுமா? புறா. புறா வருது. சரியா? புறா என்ன பண்ணிரு, நீயும் உள்ள போயிடு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, புறாவையும் அனுப்பிட்டாங்க. சரியா? ஓகே. அடுத்து இன்னொரு பியூட்டிஃபுல்லான ஒரு பறவை வருது. பியூட்டிஃபுல்லா என்ன இருக்கும்? அழகா. என்ன இருக்கும்? ஆமா, மயில் இருக்கும். மயில் இருக்கா? ஓகே. ஒரு ஆண் மயிலும் ஒரு பெண் மயிலும். சரியா? ஓகே. இப்போ நீங்க என்ன பண்ணிருங்க, நீங்களும் உள்ள போயிடுங்க. எல்லாம் என்ன உனக்கு தெரியுமா, இந்த நோவா தாத்தா செஞ்சாங்கல்ல அந்த போட்டு, அதுல எத்தனை இது இருந்துச்சு தெரியுமா? மாடி தெரியுமா? ஏதாவது கெஸ் பண்ணுங்க எத்தனை இருந்துச்சுன்னு. ஆ, 3 மாடி. எத்தனை மாடி இருந்துச்சு? குருட்டாம்பாக்கில் சொன்னியா, யோசிச்சு சொன்னியா? போன தடவை சொன்னப்ப சொன்னாங்களா? வெரி குட், ஹலன் கிளாப் பண்ணுங்க. ஓகே, மொத்தம் எத்தனை மாடி இருந்துச்சா? ஆமா, அந்தந்த இதுக்கு என்ன பண்ணாங்களாம்? அமுச்சிட்டாங்களாம். அடுத்து ஒன்று வருது, நன்றி உள்ளது. அது என்னது? பவினே சூப்பர். பவினுக்கு எல்லாரும் கிளாப் பண்ணுங்கப்பா. சரி, நான் என்ன பண்ணிடுறேன், நீயும் உள்ள போயிடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அடுத்து ஒன்று வருது. அடுத்து என்னதுதான்? ஒரு அழகான குருவி. ஆமா, கீச்சு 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 சிட்டுக்குருவி வந்துச்சான். சரியா, நீ என்ன பண்ணிடு, உள்ள போயிடு. ஓகே, அடுத்து ஒன்று துள்ளி குதிச்சு வரும்ல, அது என்னது? இது என்னது? மான். மான் எப்படி கத்தும்? ட்ருக்கா? சரி, ஓகே. ட்ருக்குன்னு என்ன பண்ணு, உள்ள குதிச்சு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க? என்னது வரல? ரேபிட்டா? சரி, இது என்னது? என்னது? காண்டா மிருகம். சரியா, ஓகே. இந்த காண்டா மிருகத்தை என்ன பண்ணிட்டாங்க? தூக்கி உள்ள போட்டாங்க. போயிடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க? இடமே இல்லையா? இது ஆன்ட்டி செஞ்ச போட்ல இடம் இல்லை. ஆனா நோவா தாத்தா செஞ்ச போட்ல எத்தனை எத்தனை இது இருந்துச்சு மாடி? ஆமா, அதுல இடம் இருந்துச்சு. சரியா, ஓகே. அடுத்து என்னது? இதுவும் ஒரு குருவி, லவ் பேர்ட்ஸ். என்னது? ஆமா, இதுவும் என்ன பண்ணிடணும்? உள்ள போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க? ஏய் நீ செகண்ட் ஃப்ளோர் போயிரு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்க? அதை செகண்ட் ஃப்ளோருக்கு அமுச்சு விட்டாங்க. அடுத்து ஒன்று வருது. இது என்னது? இது என்னது? பச்சை கிளியா? சரி, ஓகே. இந்த பச்சை கிளி நீ எங்க போயிரு, நீ உள்ள போய் தேர்ட் ஃப்ளோருக்கு போயிரு போ அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்க? அதையும் அமுச்சு விட்டாங்க. அடுத்து ஒன்று வருது. என்ன வருது? சேவலும் கோழியும். இது எப்படி கத்தும்? கொக்கரக்கோ கோன்னு கத்துமா? ஓகே, சரி, நீ கத்திட்டே என்ன பண்ணிரு, நீயும் உள்ள போயிடு அப்படின்னு சொல்லி அதையும் அமுச்சு விட்டாங்க. அடுத்து கடைசியா அது இருக்கட்டும், அது அப்புறமா சொன்னாங்க. ஓகே, இது என்னது? ஆமா, ஆந்தை. சரியா, இங்கிலீஷ்ல என்னது? அவுல். அவுல் மாதிரி யாராவது சவுண்டு கொடுப்பீங்களா? ஊ ஆ சரி, ஓகே. நீ என்ன பண்ணிரு, நீயும் ஆமா தேர்ட் ஃப்ளோர் போக வேண்டாம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இரு அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். சரியா, ஓகே. எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்களாம்? இப்போ எல்லா அனிமல்ஸும் எல்லா பேர்ட்ஸும் எங்க போயிடுச்சு? உள்ள போயிடுச்சு. உனக்கு பிடிச்ச அனிமலும் உள்ள போச்சு, இப்போ என்கிட்ட இல்லை. சரியா, ஓகே. எல்லாம் போச்சு. எல்லாம் போனதுக்கு அப்புறம் ஏசப்பா யாரை கூப்பிட்டாங்க?
ஆமா, நோவா தாத்தாவையும் அவங்களுடைய ஃபேமிலியையும் கூப்பிட்டாங்க. சீக்கிரம் சீக்கிரம் எங்க போயிரு, உள்ள போயிடு அப்படின்னு சொல்லிட்டு உன் மனைவி, உன் பிள்ளைங்க, அவங்களுடைய மனைவிகள் எல்லாரும் என்ன பண்ணிடணும், உள்ள போயிடணும், என்ன வரப்போகுது, ஆமா அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா என்ன பண்ணிட்டாங்களாம், நோவா தாத்தாவை உள்ள அமுச்சிட்டு என்ன பண்ணிட்டாங்களாம், கதவை பூட்டிட்டாங்களாம். சரியா? பேழையுடைய கதவை என்ன பண்ணிட்டாங்களாம், பூட்டிட்டாங்களாம். சரியா? ஓகே. இப்போ பேழையுடைய கதவை மூடின பிறகு என்ன பெஞ்சுது? மழை பெஞ்சுது. சரியா? எத்தனை நாள் மழை பெஞ்சுது தெரியுமா? வெரி குட், கிளாப் பண்ணுங்க. எத்தனை நாள் பெஞ்சுது? 40 நாள். 40 நாள்னா இங்கிலீஷ்ல என்னது? 40 டேஸ். காலையிலையும் நைட்டு மத்தியானம் சாயங்காலம் விடவே இல்லை மழை. சரியா? மழை என்ன பண்ணுச்சு? பயங்கரமா பெஞ்சுது. சும்மா சாதாரண மழைலாம் கிடையாது, பயங்கரமான மழை. சரியா? அந்த மழை பயங்கரமா பெஞ்சி தண்ணி என்னாச்சு, பூமியில அப்படியே ஏறிக்கிட்டே இருந்துச்சாம். சரியா? நோவா தாத்தா, அவங்க பிள்ளைங்க, அப்புறம் ஏசப்பா சொன்ன மாதிரி ஜோடி ஜோடியான மிருகங்கள், பறவைகள் எல்லாருமே எங்க போயிட்டாங்க? அந்த பேழைக்குள்ள இருக்காங்களாம். சரி, இப்போ அவங்க இருக்கிற நேரம் அப்படி மழை பெஞ்சிட்டே இருந்துச்சுல்ல, அப்படி மழை பெய்ய பெய்ய அப்படி தண்ணிலாம் பூமியில அதிகமாகி எல்லா ஜனங்களும் என்ன பண்ணாங்களாம், தத்தளிச்சு, ஐயோ நோவா அன்னைக்கே சொன்னாரே இந்த மாதிரிலாம் மழை வரும், இந்த மாதிரிலாம் என்னாகும், அழிவு வரும், ஏசப்பா சொன்னாருன்னு சொன்னாங்களே, ஆனா நம்ம என்ன பண்ணல, கேட்கலையே, அந்த போட் என்ன ஆயிடுச்சு, ஏன் அந்த போட்டுக்குள்ள இனிமே போக முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு போய் கதவை தட்டுறாங்களாம். ஏய் நோவா நோவா, தயவு செய்து கதவை தர, நாங்களும் உள்ள வந்துக்கிறோம், ப்ளீஸ் எங்களை காப்பாத்து காப்பாத்து அப்படின்னு சொல்லி கத்துறாங்களாம். ஆனா கதவை யார் பூட்டினா? ஆமா, அதனால அதுக்கப்புறம் யாரும் எங்க போக முடியாது, உள்ள போக முடியாது. சரியா? அந்த மனுஷங்க எல்லாருமே, மனுஷன் மனுஷி எல்லாருமே இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்னெல்லாம் இந்த உலகத்துல ஏசப்பா என்னெல்லாம் படைச்சிருந்தாங்களோ அது எல்லாமே, எல்லா மிருகங்கள், பறவைகள், அப்புறம் எல்லா ஃபிஷ்ஷு என்னெல்லாம் படைச்சிருந்தாங்களோ எல்லாமே என்ன ஆயிடுச்சு, அந்த மழை பெஞ்சதுல அழிஞ்சி போயிடுச்சு. சரியா? ஓகே, மழை பெஞ்சு அழிஞ்சு போயிடுச்சு. அப்புறம் நாளாக நாளாக மழை பெஞ்சிட்டே இருந்தோடனே நம்ம பார்க்குறோம்ல, பெரிய பெரிய மவுண்டெயின்ஸ் பார்க்குறோம்ல, மவுண்டெயின்ஸ்னா என்னது? மலைகள் பார்க்குறோம்ல, அந்த மலைகள் மேலேயே என்ன ஆயிடுச்சாம், தண்ணி போயிடுச்சாம். மலை இருக்கும்ல, பெரிய உலகத்திலே பெரிய மலைகள்லாம் நீங்க படிச்சிருக்கீங்கல்ல ஸ்கூல்ல, அந்த மலைகள்லாம் தாண்டி என்னாச்சாம், 15 முழ அளவுக்கு மேல என்ன போயிடுச்சாம், தண்ணி போயிடுச்சாம். மலை மேல யாராவது ஏற முடியுமா ஈஸியா? ஆனா அந்த மலைக்கும் மேல எத்தனை முழத்துக்கு போயிட்டான், 15 முழத்துக்கு தண்ணி என்ன ஆயிடுச்சாம், மேல பூமியில பெருகிடுச்சாம். யாராவது உயிரோட இருக்க முடியுமா?
முடியாது. அப்போ இந்த நோவா தாத்தாவும் என்ன பண்ணாங்களாம், அவங்க குடும்பமும் உள்ள இருந்துச்சுல்ல. அப்போ அந்த போட் என்ன ஆயிடுச்சான், இந்த தண்ணி பெருகினதுனால போட் என்ன ஆகும், தண்ணியில மிதக்கும்ல. அப்போ அது என்ன, அந்த என்னாச்சான், அந்த போட் அப்படியே மிதந்து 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 தண்ணி எல்லாம் 40 நாள் மழை எல்லாம் ஃபுல்லாக பெஞ்சு முடிச்சுட்டு மழைலாம் என்ன ஆயிடுச்சான், ஸ்டாப் ஆயிடுச்சான். என்ன ஆயிடுச்சான்? எல்லா மிருக ஜீவன்கள், எல்லா மனுஷங்க யாரெல்லாம் உலகத்துல நோவா சொல்படி கேட்டு பேழைக்குள்ள போகாம இருந்தாங்களோ எல்லாரும் செத்து போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் மழை என்ன ஆயிடுச்சான், ஸ்டாப் ஆயிடுச்சு. சரியா? மழை ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, மழை ஸ்டாப் ஆனதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் ஆகும்ல, அப்படி கொஞ்சம் கொஞ்ச நாள் ஆயிட்டே இருக்கும்போது மழை கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி என்னாச்சு, அப்படியே இறங்குச்சு. சரியா? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வத்த ஆரம்பிச்சிரு தண்ணி. சரியா? தண்ணி வத்த ஆரம்பிச்சு அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு நோவா என்ன பண்ற, அந்த பேழை இருக்குல்ல, அந்த போட் இருக்குல்ல, அது வந்து ஒரு மலை மேல போய் நின்னுச்சான். சரியா? ஒரு மலையோட, அந்த மலையோட டாப்ல போய் நின்னுச்சான். அந்த மலையோட பேர் என்ன தெரியுமா? அராராத். சொல்லுங்க, என்ன ராத்? அரராத். சரியா? ஓகே. அந்த மவுண்டைன் மேல போய் என்ன நின்னுச்சான்? போட்டு ஸ்டாப் ஆகி நின்றுச்சான். சரியா? கொஞ்ச நாள் கழிச்சு நோவா என்ன பண்றாரு, இந்த வெளியில தண்ணிலாம் என்ன பண்ணிட்டு வத்திட்டான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், ஒரு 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 பேர்டை எடுத்தாராம். என்ன பேர்டு தெரியுமா? புறாவா? ஃபர்ஸ்ட் காக்கா. ஜோசின் கிளாப் பண்ணுங்க. ஓகே. இந்த என்ன பண்ணாராம் ஃபர்ஸ்ட், ஏ காக்கா இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நோவா தாத்தா இருக்கார்ல, அவரு இந்த பேழையை பண்ணும்போது ஏசப்பா சொல்லியிருந்தாங்களாம், மேலே என்ன பண்ணு, ஒரு விண்டோ வை. என்ன வை? விண்டோனா என்னம்மா? ஆமா, அந்த ஜன்னலை ஓபன் பண்ணி நோவா தாத்தா என்ன பண்ணாராம், ஏ காக்கா போய் என்ன பண்ணு, வெளியே போய் என்ன பண்ணிட்டு வா, பார்த்துட்டு வா, பூமியில என்ன இருக்க, தண்ணி இருக்கான்னு என்ன பண்ணு, போய் பார்த்துட்டு வா அப்படின்னு காக்கா என்ன பண்ணுச்சான், பறந்து பறந்து போச்சான். பறந்து போயிட்டு போயிட்டு பறந்து போயிட்டு திருப்பி வந்துடுச்சான். பறந்து போயிட்டு திருப்பி வந்துடுச்சான். ஏன்னா அங்க என்ன ஆகல, தண்ணி பூமியில வத்தவே இல்லையாம். சரியா? அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணாங்களாம், இன்னொரு ஒரு பேர்டை கூப்பிட்டாங்களாம். சரியா? அது என்ன பேர்டு? ஆமா, புறா. சரியா? நம்ம அந்த புறா கூப்பிடலாமா? ஆ, அது புறா மாதிரி இருக்கான்னு தெரியல, ஆனா அது புறா. சரியா? Okay, right, okay. இந்த புறாவை என்ன பண்ணாங்களா, இந்த புறாவை என்ன பண்ணாங்களா, கூப்பிட்டு
ஆண்டி, கொக்கு ஆண்டி.
சரி, இது உனக்கு எப்படினாலும் இருக்கட்டும், எனக்கு இது புறா. சரியா? ரைட். இந்த புறாவை என்ன பண்ணாங்களா? இந்த ஜன்னல் வழியா என்ன பண்ணாங்களா? அமிச்சாங்களாம். நீ போய் என்ன பண்ணு, போய் தண்ணி வத்திட்டான்னு பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாங்களாம். அமுச்சு விட்டாங்கன்னா கூப்பிட்டு பேசலாம் இல்லை ஆன்ட்டி, சும்மா இமேஜினேஷனுக்காக சொல்றேன். அந்த டோரை திறந்து என்ன பண்ணாங்களாம்? வெளியே பறக்க விட்டாங்களாம். அப்போ இந்த புறா வந்து ஃபர்ஸ்ட் போயிட்டு திருப்பி யார்கிட்ட வந்துடுச்சான்? இந்த நோவா தாத்தா கிட்ட திருப்பி வந்துடுச்சான். திருப்பி ரெண்டாவது கொஞ்ச நாள் கழிச்ச பிறகு மறுபடியும் என்ன பண்ணாராம்? புறாவை வெளியே விட்டாராம். அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணிச்சான்? அது வந்துடுச்சான். அவன் அப்போ வரும்போது என்ன கொண்டு வந்துச்சு தெரியுமா? அது வாயில ஒரு இலைய கொத்திட்டு வந்துச்சான். என்ன வந்துச்சான்? இலைய கொத்திட்டு வந்துச்சான். சரியா? அந்த இலைய கொத்திட்டு வந்தோடனே சரி பூமியில என்ன இருக்கு, நல்லா தண்ணி நல்லா வத்தி இருக்கு போல, செடியெல்லாம் முளைச்சி, அதனாலதான் புறா என்ன பண்ணிட்டு இருக்கு, ஒரு இலைய கொண்டு வந்திருக்குன்னு சொல்லி யார் நினைச்சா? நோவா தாத்தா நினைச்சாராம். சரி, அப்புறம் கொஞ்ச நாள் போச்சான். மறுபடியும் இந்த புறாவை வெளியே விட்டாராம். மறுபடியும் இந்த புறா எங்க வரலையாம்? வரவே இல்லையாம், போயிடுச்சான். அதுக்கு என்ன ஆயிடுச்சு? தண்ணிலாம் ஒண்ணுமே இல்லைங்கிறனால திருப்பி யார்கிட்ட வரலையாம்? நோவா தாத்தாட்ட வரலையாம். சரியா? அதுக்கப்புறம் ஏசப்பா என்ன பண்ணாங்களாம்? என்ன பண்ணாராம்? சரி எல்லாமே என்ன ஆயிடுச்சு, பூமியில உள்ள எல்லாமே என்ன ஆயிடுச்சு? அழிஞ்சிடுச்சு. பூமி இப்ப எப்படி இருக்கு? சுத்தமா இருக்குது. இப்ப யாரை கூப்பிட்டாராம்? போட்டை திறந்து நோவா தாத்தாவையும் அவங்க பிள்ளைங்களையும் என்ன பண்ணாங்களாம்? கூப்பிட்டாங்களாம். அதோட உன்கிட்ட இருக்கிற அனிமல்ஸு பேர்ட்ஸு எல்லாத்தையும் என்ன பண்ணிரு, அந்த பேழையை விட்டு வெளியே கொண்டு வந்துரு. சரியா? நீங்க எல்லாரும் என்ன பண்ணுங்க, இந்த பூமியில என்ன பண்ணுங்க, நல்லா பெருகுங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்களாம்? ஆசீர்வச்சாங்களாம். சரியா? உடனே இந்த நோவா தாத்தாவும் அவங்க ஃபேமிலி என்ன தெரியுமா பண்ணாங்களாம்? அப்போ ஏசப்பாக்கு நன்றி செலுத்துறதுக்கு அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஒரு கல்லுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, வச்சு கெட்டி அவங்களுக்கு அவங்க கையில இருக்கும்ல சுத்தமான விலங்குகள் இருக்கும்ல, அந்த விலங்குகளை என்ன பண்ணுவாங்களாம், அந்த பலிபீடம், அந்த இடத்துக்கு பேரு பலிபீடம். என்னது? பலிபீடம். இப்ப ஆண்டவருக்கு நன்றி செலுத்தணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்களாம்? உடனே அந்த பலிபீடம் என்ன பண்ணுவாங்க, கட்டுவாங்க. சரியா? நோவா தாத்தாவையும் அவங்க குடும்பத்தையும் யார் பாதுகாத்தா? பாதுகாத்தாங்கல்ல. அப்ப நம்ம நன்றி சொல்லணும்ல நோவா தாத்தா. அதனால அவங்க பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டு எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணாங்களாம், அந்த பலிபீடத்துல அந்த மிருகங்கள் எதெல்லாம் சுத்தமா இருக்கோ அந்த மிருகங்களெல்லாம் வச்சு என்ன பண்ணாங்களாம், பலியிட்டு ஏசப்பாக்கு நன்றி செலுத்தினாங்களாம். சரியா? ஓகே. நன்றி செலுத்தின பிறகு ஏசப்பா என்ன பண்ணாங்களாம் தெரியுமா? நான் இனிமே பூமியை என்ன பண்ண மாட்டேன், இந்த மாதிரி இந்த வெள்ளத்தெல்லாம் தண்ணியெல்லாம் வச்சு அழிக்க மாட்டேன், சரியா அப்படின்னு சொல்லி நோவா தாத்தாட்ட சொல்லிட்டு நான் வந்து உங்களோட என்ன பண்றேன், ஒரு ப்ராமிஸ் பண்றேன், சரியா? என்ன ப்ராமிஸ்னா, நான் வந்து இனிமே என்ன பண்ண மாட்டேன், பூமியை தண்ணினால அழிக்க மாட்டேன். அதுக்கு அடையாளமா நான் என்ன பண்ணுவேன், வானத்துல ஒரு ரெயின்போ அனுப்புறேன். என்ன அனுப்புறேன்? வானவில். என்னது? வானவில். எப்பெல்லாம் மழை மேகம் வருதோ அப்பெல்லாம் என்ன வரும்? வானவில் வரும். இந்த வானவிலை பார்க்கும்போது நான் என்ன பண்ணுவேன், ஜனங்களை இனிமே நம்ம அழிக்க கூடாது அப்படின்னு சொல்லி நான் என் மைண்ட்ல என்ன பண்ணுவேன், ஞாபகப்படுத்திப்பேன் அப்படின்னு சொல்லி நோவா தாத்தாக்கு ஒரு அடையாளமா என்ன கொடுத்தாங்களாம், வானவில் கொடுத்தாங்களாம். அப்புறம் தான் வானத்துல என்ன தோன்ற ஆரம்பிச்சுது, வானவில் தோன்ற ஆரம்பிச்சுது. சரியா? சரி, ஓகே. கதை எப்படி இருந்துச்சு? சூப்பரா இருந்துச்சா? சரி, இதெல்லாம் கதை இல்லை, உண்மையாவே நடந்த சம்பவம். சரியா? உண்மையாவே நடந்த சம்பவம். சரியா? ஓகே. அவங்க பலி செலுத்துறதுக்கு என்ன பண்ணாங்க? மிருகங்களெல்லாம் பலி கொடுத்தாங்கல்ல. ஆனா நம்ம இப்ப என்ன பண்ண தேவையில்ல, பலி கொடுக்க தேவையில்லை. சரியா? ஏன் தெரியுமா? நமக்காக யார் பலியானா? ஆமா, நமக்காக யார் தன்னோட உயிரை கொடுத்தா? ஆமா. அதனால நம்ம மற்ற உயிர்களை என்ன பண்ண வேண்டாம், பலி செலுத்தி கடவுளுக்கு எதுவுமே கொடுக்க வேண்டாம். சரியா? ஏசப்பா எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாங்க, கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம ஏசப்பாக்கு நம்ம வாயினால என்ன பண்ணணும், நன்றி சொல்லணும். என்ன சொல்லணும்? ஆமா, நம்மகிட்ட ஏசப்பா எதிர்பார்க்கறது என்னதுதான், நம்ம வாயை திறந்து நம்ம என்ன பண்ணணும், அவருக்கு நன்றி சொல்லணும். சரியா? ஓகே.